அனைவருக்கும் மக்கள் அதிகாரத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் அக்டோபர் 7 தொடங்கிய இந்த போர் நம்ம அனைவருக்கும் தெரியும். இஸ்ரேல் இன்று ஒரு பொய் பிரச்சாரங்களை கட்டி அமைப்பதற்காக டிஜிட்டல் ஆர்மி அப்படிங்கிற ஒன்றை வந்து உருவாக்கி பொய் பிரச்சாரங்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் காசாவுக்கு எதிராகவும் பரப்பிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவு. அது என்னங்க டிஜிட்டல் ஆர்மி? இன்னைக்கு மீடியாவில் சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய பிரபலமான நபர்களை இவர்கள் வந்து மெயில் அனுப்பிச்சு மெசேஜ் அனுப்பிச்சு இஸ்ரேலுக்கு ஆதரவான பதிவுகளை போடுவதற்கு காசு கொடுக்குறாங்க. ஒரு வீடியோ போட்டாங்க அப்படின்னு சொன்னால் $1000, நம்ம பணத்துக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்து பொய்ச் செய்திகளை பரப்புகிற வேலையை செய்கிறாங்க. இது இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இவர்கள் பலருக்கும் இந்த மெயிலையும் மெசேஜையும் அனுப்பிச்சிருக்காங்க. அதனுடைய ஒரு ஸ்க்ரீன்ஷாட், இவங்க அனுப்பிச்ச மெயிலுடைய ஸ்க்ரீன்ஷாட் இன்னைக்கு வெளியே வந்து இவர்களுடைய ஒரு பொய் பிரச்சாரம், இவருடைய டிஜிட்டல் ஆர்மியை பற்றி இன்னைக்கு வெளியே இந்த செய்திகள் வந்து வெளியே வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசாவின் மீது குண்டு மழைகளை பொழிந்து ஹமாஸை கொலை செய்வதாக சொல்லிக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை, சாதாரண சிவிலியன்ஸை ஹாஸ்பிட்டலில், அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில், கடைகளில், ஃபேக்ட்ரிஸில் குண்டு மழை பொழிந்து குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிச்சு வந்துட்டு இருக்கு. அந்த மரண ஓலம் நம்ம காதுகளை கிழிக்குது. அதை பார்க்க சகிக்கலை. ஆனால் இந்த விஷயம் வெளியே போயிடக்கூடாது, பாலஸ்தீனுக்கு ஆதரவான கருத்துக்கள் வெளியே போயிடக்கூடாதுன்றதுக்காக பொய்யான பிரச்சாரத்தை இது கட்டி அமைக்குது. இந்த போரில் அந்த மக்களுக்கு, அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு மின்சாரம் இல்லை, உணவு இல்லை, வெளியிலிருந்து எந்த உணவோ மெடிசனோ உள்ள போறத இந்த இஸ்ரேல் தடுக்குது. ஒரு ஒரு கொடூரமான மக்களுக்கு சாதாரண அடிப்படை வசதிகள் கூட போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போர் குற்றத்தை இஸ்ரேல் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கு. அக்டோபர் 7 தொடங்கி இன்னைக்கு 20 நாட்கள்ல கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட மக்களை கொண்டு குவிச்சிருக்கு. பலர் இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னைக்கு ஊனமாக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மருத்துவம் கூட அவங்களுக்கு போய் சேரக்கூடாதுன்ற நயவஞ்சகமாக இஸ்ரேல் ஒரு இன வெறி பிடிச்ச இஸ்ரேல் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த செய்திகள் வெளியே போயிடக்கூடாது, இஸ்ரேலுக்கு ஆதரவான செய்திகளை பரப்புவதற்காக காசு கொடுத்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய பிரபலமானவர்களை இது அணுகியிருக்குன்ற விஷயம் தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இதுல குறிப்பா பலரை சொல்றாங்க, கிம் கர்காஷியன், மடோனா கேல்டோட் இப்படின்னு பலர் இதுல வந்து உள்ள போய் இஸ்ரேலுடைய போய் பிரச்சாரங்களை செஞ்சிருக்காங்க. நீங்க போர் தொடங்கிய காலகட்டத்தில் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 40 இஸ்ரேலிய குழந்தைகளை ஹமாசினர் வெட்டி கொன்னுட்டாங்கன்ற செய்தியை பார்த்துருப்பீங்க. அது யார் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இந்த போலி இஸ்ரேலுடைய போலி பிரச்சார குழு தான் செஞ்சிருக்கு.
இதை எதிர்த்தும் பலர் வந்து இன்னைக்கு பேச தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக சாரா வாட்சன் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய டிக்டாக் பதிவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. இஸ்ரேல் இந்த சாரா வாட்சனை அணுகி இந்த பதிவை நீங்கள் நீக்குங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய காசு தரோம் அப்படின்னு சொல்லி உங்களை அணுகியிருக்காங்க. ஆனால் அவங்க அதை மறுத்து என்னால் அந்த டிக்டாக் பதிவை நீக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் சொன்ன அந்த வாக்கியம், அவர்கள் சொன்ன அந்த விதம், ட்விட்டரில் அவங்க போட்ட பதிவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் நினைப்பது நடக்காது, என் ஒழுக்கத்தை உங்களால் விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. சாரா வாட்சன் அந்த சொன்ன வார்த்தை, அனைவரும் விலைக்கு போக மாட்டாங்க, உண்மையின் பக்கம் நிற்பாங்க அப்படிங்கிறதுக்காக சாரா வாட்சன் நிற்கிறாங்க. அதே போல சுலைமான் அகமது அப்படிங்கிற ஒருத்தரும் இதை அம்பலப்படுத்தியிருக்காரு. எப்படி அமெரிக்கா ஈராக் போரின் போது பல லட்சம் பேரை கொன்று குவித்து அதற்கு எதிரான பிரச்சாரத்தை காசு கொடுத்து உலகம் முழுக்க பொய்ச் செய்திகளை பரப்பியதோ அதே போல இஸ்ரேல் இன்னைக்கு செய்யுதுன்னு சொல்லி அவர் சுலைமான் அகமது வந்து இன்னைக்கு அம்பலப்படுத்தியிருக்காரு. நாம் இந்தியாவிலும் இந்த மாதிரி பொய் செய்திகளை, அதாவது உலகம் முழுக்க இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீனுக்கு எதிராக வரக்கூடிய பொய் செய்திகளில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. இது எவ்வளவு கேவலமான விஷயம், கொடூரமான விஷயம். நாம் நேர்மையின் பக்கம் நிற்க வேணும், அறத்தின் பக்கம் நிற்க வேண்டும். இன்று பாலஸ்தீனுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாம் செயல்பட்டால் இஸ்ரேலோட இரத்தக்கரை நம் கரை கைகளிலும் இருக்கிறதுன்னு அர்த்தம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கத்தில் இருக்கிற பிரபலமானவர்கள் அல்ல, இங்க இருக்கக்கூடிய பிரபலமான ஊடகங்கள் இன்னைக்கு இஸ்ரேலில் போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய செய்திகளை வந்து இன்னைக்கு பரப்பிட்டு இருக்கு. தினத்தந்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய செய்தி சேனல் அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக பதிவு போட்டுட்டு இருக்கு. ஒரு சங்கி டிவி புதிய தலைமுறை இருக்கக்கூடிய அந்த நிருபர் இன்னைக்கு இஸ்ரேலில் போய் உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு எப்படி வந்து இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு 6 மாசம் இன்னும் போர் நீடிக்கும், ஹமாஸை கொலை செய்யும் வரை எங்கள் போர் நீடிக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை இங்கே பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் சொல்வது ஒன்றுதான், அறத்தின் பக்கம் நில்லுங்கள். சமூக ஊடகத்தில் இருக்கக்கூடிய பிரபலமானவர்களோ இல்லை பிரபலமான மீடியாக்களோ அறத்தின் பக்கம் நில்லுங்கள், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களின் பக்கம் நில்லுங்கள், பாலஸ்தீன விடுதலையோடு நில்லுங்கள் என்று அறைகூவி அழைக்கிறோம். ஏன் ஒரு மூலையில தமிழகத்தில் இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான இஸ்ரேலுடைய காசா மீதான குண்டுவெடிப்பை தடுத்து விட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொரு மூலையில் இருந்தும் நம் நாட்டில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்து மோடியே பிஜேபியே இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசாதே, பாலஸ்தீனத்துக்காக பேசு, இஸ்ரேலை போரை நிறுத்து என்று ஒவ்வொரு முடுக்கிலும் மூலை முடுக்கிலும் உலகம் முழுக்க கூட நாம் போராடக்கூடிய இந்த போராட்டம் தான் இந்த போரை நிறுத்தும். அந்த அடிப்படையிலே போராட்ட களத்திலே பாலஸ்தீன விடுதலைக்காக நிற்போம். நன்றி, வணக்கம்.